வணக்கம், நான் தான் உங்கள் குயிலி. நார்வே வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு குயிலியின் வணக்கங்கள். Vaseeharan சிவலிங்கம் என் உடன்பிறவா சகோதரர், என் தம்பி, மனசார வாயார அக்கான்னு கூப்பிடுற என் தம்பி திரைப்படத்துறையினர்களுக்காக பல பல அவார்டுகளும் மரியாதையும் கொடுத்துருக்காரு. அவர் தொடர்ந்து இப்பணியை செய்கிறாரு. சிறப்பாக எந்த வித குறைவும் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லார் வாழ்க்கையிலையும் சிறப்படையணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. என்னையும் கூப்பிட்டு எனக்கும் அவார்டு கொடுத்து என்னை கௌரவிச்சிருக்கும். பத்தாம் ஆண்டு விழாவில் நான் ஹோஸ்ட் பண்ணேன். அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து உங்கள் மனதில் நிரந்தர இடம் கொடுத்த என் தம்பி இன்னும் ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறார். காட்சிமா, காட்சிகளுக்கு பஞ்சமில்லை. கலைத்துறையை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ள இளைஞர்கள், என்னை போல் வயதுள்ளவர்கள், எல்லா வகுப்பினருக்காக இந்த காலேஜ் ஆரம்பிக்கிறாரு. நடிப்பு பற்றியும் கலைகளை பற்றியும் மக்கள் தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கோம். அந்த மூலையில் நார்வேயில் உட்காந்துட்டு இந்த சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கும் Vaseeharan சிவலிங்கம், ஆசியா வசி தம்பின்னு கூப்பிடுவேன். அவர் மேலும் சிறப்போடு செவ்வனே இப்பணியை திரையுலகத்திற்கு செய்யணும். வாழ்க்கையில் பல பல படிகள், வெற்றி படிகளை அவர் ஏறி மரியாதையையும் தமிழ் மேலுள்ள அவருடைய பற்றும் சிறந்தோங்க குயிலியின் சார்பில் வாழ்த்தினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். காட்சிமா, வெற்றி வெற்றி வெற்றி.